Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு செய்யோம்ல, அது ஒரு கடாயில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு கடலப்பருப்பு தாளிச்சுக்கோங்க. வாழைக்காய் வாயும்பாங்க, அதுக்காக நம்ம ஒரு 4-5 பல் பூண்டு தட்டி சேர்த்து நல்லா வதக்கலாம். இது காரத்துக்கு நான் ஒரு 3 பச்சை மிளகா கருவேப்பிலை தாளிச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பச்சை மிளகா வதங்கினோடனே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சு 2 வாழைக்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிக்கலாம். நான் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சேர்த்து தேவையான உப்பு மஞ்சள் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, ஏன்னா பிஞ்சு வாழைக்காயாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இந்த பொரியல் சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வெந்ததுக்கப்புறம் தேங்காய் திருவி ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்தோம்னா சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்போ தேங்காய் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.